om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன் அப்பன் murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான செய்தியை அவசரமா சொல்றதுக்காக தான் ஓடோடி வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காத. நீ நினைக்காம சில விஷயங்கள் நடந்து போயிடுச்சு. ஆனா அதுக்கு யார் என்ன செய்ய முடியும்? ஆனா என்னால மாத்த முடியும். கண்டிப்பா உன் வாழ்க்கையில நான் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுத்தே தீருவேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் வாழ்க்கை அழகானதா அற்புதமானதா மாறப்போகுது என் செல்வமே. என் அருள் கடாட்சத்தை முழுவதுமாக உனக்கு அள்ளி கொடுத்து கர்ம வினையின் தாக்கத்திலிருந்து உனக்கு விடிவு காலத்தை கொடுக்க போறேன். இனிமே உன் குறிக்கோளில் நீ உறுதியாக இரு. உன்னை பலவீனமாக்கும்படி உன்னை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத. உன் எண்ணம் சொல் செயலில் நீ உறுதியாக இருக்கும்போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். தன்னம்பிக்கையோடு நீ செய்கிற எல்லா வேலைகளிலும் உனக்கு உற்ற துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். என்னை வணங்கியும் நீ படும் கஷ்டம் குறையலேன்னு தானே வருத்தப்படுற? பொறுமையாரு, நான் உனக்காக ஒரு கணக்கு வச்சிருக்கேன். தாமதமானாலும் தரமான அற்புதங்களை அள்ளி தருவேன் என் செல்வமே. உன் வீட்டுல மகிழ்ச்சி இல்லையே, மன நிம்மதி இல்லையே நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிவுக்கு வந்து இனி எல்லார் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடப்போகுது. உன் வீட்டுல நடக்க போற நல்ல நிகழ்வுகளால நீயும் உன் வீட்டுல உள்ளவங்களும் மகிழ்ச்சி அடைய போறீங்க. உன் நல்ல எண்ணங்களுக்கான பலனை நீ அனுபவிக்க போகிறாய் என் செல்வமே. சில நேரங்கள்ல நீ என்கிட்ட கேட்கிற விஷயம் சின்னதா இருக்கும், உன்னுடைய தேவைகள் சிறிதாக இருக்கும். ஆனா நான் உனக்கு கொடுக்க போற அனைத்தும் பெரிதாக இருக்க போகுது என் செல்வமே. நீ ஒருபோதும் எதை கண்டும் பயப்படாம தைரியத்தோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இனிமேதான் நான் உனக்கு பெரிய பெரிய வாய்ப்புகளை கொடுக்க போறேன். எதுவுமே உன்னால முடியுமா, இது சரியா வருமா, இதை செய்யலாமா, இது பாதுகாப்பானதான்னு ஆயிரத்தெட்டு கேள்விகள் உன் மனசுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இப்படியே எல்லா விஷயத்தையும் சந்தேகப்பட்டு எல்லாத்தையுமே செய்யாம விட்டுடாதே. நீ ஒருபோதும் வெற்றியை நழுவ விட்டுடக்கூடாது என் செல்லமே. இனி வரக்கூடிய காலத்தில் எல்லாமே நன்மையாக நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதுக்கு நீதான் காரணம்னு நினைச்சு உன் மேலேயே பழி போட்டுக்கிட்டு உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில எப்படி நடக்கணும்னு தீர்மானிக்கப்பட்டுள்ளதோ அதன்படிதான் நடக்கிறது. அதனால நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாம சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா ஆனந்தமாக வாழ தயாராகு என் தங்கமே.
உன் மனசுல அமைதி இல்லாம, உன் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம நீ வாழ்ந்ததெல்லாம் போதும். இனி எப்போதும் நல்லபடியா சிரிச்சா முகமா சந்தோஷமா நிம்மதியா என் அருளால் நல்லபடியாக நீ வாழ தயாராகு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எப்படி நீ தோத்து போவ? நீ நினைச்ச விஷயம் எப்படி நடக்காம போகும்? கண்டிப்பா நீ நினைச்சதையே உன் வாழ்வில் வெற்றிகரமாக நான் நடத்தி முடிப்பேன். இனி எல்லாமே உனக்கு சுலபமாகவும் எளிதானதாகவும் ஏற்றம் மிகுந்ததாகவும் இருக்க போகுது. உனக்கான தேவைய சரியான நேரத்தில் நிறைவேற்றி உன் கைகள்ல வந்து சேர்ப்பேன். மனசளவுல நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லைன்னு எனக்கு தெரியும். நீ செஞ்ச புண்ணியங்கள் எல்லாம் இப்போது உனக்கு பலனை கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும்படி இந்த murugan அற்புதங்களை செய்ய தயாரா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஆச்சரியப்படும்படியாக உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக நடக்க போகுது. நான் தான் உனக்கு எல்லாமே நினைச்சுக்கிட்டு இருக்க உனக்கு என்றும் என்றென்றும் உறுதுணையாக நான் இருப்பேன். சில விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கலன்றதுக்காக மனசுல அதையே நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. எதுவா இருந்தாலும் அதை என் கிட்ட விட்டுடு. நான் உனக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் என்ன நினைச்சாலே உனக்காக நான் ஏழு கடல் ஏழு மலையை கூட தாண்டி வந்து உன் வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிற அனைத்தும் உனக்கு எதிராக நடப்பதை போல உனக்கு தோணலாம். ஆனா எல்லாத்தையும் உன் நலனுக்காக மட்டுமே நான் செய்யறேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எந்த பலனையும் எதிர்பார்க்காம உன்னால முடிஞ்ச உதவியை மற்றவர்களுக்கு செய்யும் போது அது நன்மையாக மாறி எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். எப்பவுமே கஷ்டப்பட்டு தெரிஞ்சுக்கிறத விட சிறந்த பாடம் எதுவுமே இல்லை. உன் வாழ்க்கையில அப்படிப்பட்ட அனுபவ பாடத்தை தான் நீ கத்துக்கிட்டு இருக்க. இப்போ நீ பட்ட கஷ்டங்களும் கவலைகளும் உன்னுடைய பிரச்சனைகளும் ஒன்னா சேர்ந்து உனக்கான அனுபவத்தை கொடுத்து விட்டது. இனி எல்லாமே உனக்கு வெற்றியாகவே இருக்கும். நீ வெற்றி பெறுவதற்கு தடையாக இருந்த அத்தனையும் சரி செஞ்சு நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வேதனைகளும் வருத்தங்களும் விலகி உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. நீ எப்பவும் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம, எந்த பிரச்சனையும் பண்ணாம, எந்த தொந்தரவையும் கொடுக்காம உன் வாழ்க்கையை அமைதியாக வாழ்ந்து விட்டு போ. உனக்கு யார் உதவி செஞ்சாலும் அவர்களை ஒருபோதும் மறக்காதே. உன்னை யார் நேசித்தாலும் அவர்களை ஒருபோதும் வெறுக்காதே என் செல்வமே. அதே போல உன்னை யார் நம்பினாலும் அவர்களை ஒருபோதும் நீ ஏமாத்தவும் கூடாது. உன்னால முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்த என்னால முடியும்னு நீயே உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முயற்சி செய். அதுல தோல்வியே வந்தாலும் கூட உன்னால இன்னும் சிறப்பா செஞ்சு மறுபடியும் ஜெயிக்க முடியுன்றத நீ உறுதியாக ஆணித்தரமாக நம்பணும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையின் மகத்துவங்கிறது நீ தோக்காமலேயே வாழ்வது கிடையாது. எத்தனை முறை தோற்றாலும் அதை தாண்டி மறுபடியும் நீ முயற்சி செஞ்சு ஜெயிப்பதில் தான் வாழ்க்கையின் மகத்துவம் இருக்கு. இப்போதே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை நிம்மதியாய் வெற்றிகரமாய் அழகானதாய் அற்புதமானதாய் மாத்த போறேன். பிரச்சனைகள் முத்துதே நினைச்சு பயப்படாம அது முடிவுக்கு வரப்போகுதுன்னு நினைச்சு தைரியமா இரு. நீ எப்படி பேச கத்துக்கிட்டியோ, எந்த அளவுக்கு பேசுறியோ அதே அளவுக்கு மௌனத்தையும் கத்துக்கிட்டு அமைதியாக மௌனமாக இருக்க பழகு. பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம்தான் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நேத்து செய்ய வேண்டியத நேத்தே செஞ்சினா நீ வெற்றியாளன். ஆனா இன்னைக்கு செஞ்சினா உன்னை எல்லாரும் சோம்பேறின்னு சொல்லுவாங்க. அதே போல இன்னைக்கு செய்ய வேண்டியதை நாளைக்கு செய்யலான்னு தள்ளி போடாம இன்றே செய்து விட்டால் நீ சுறுசுறுப்பான ஆளாக, வாழ்க்கையில வெற்றியை பெறக்கூடிய ஆளாக நிச்சயமாக இருப்பாய். தேவைக்கு தேடி வர்றவங்களையும் ஆளுக்கு ஏத்தாற் போல மாத்தி பேசுறவங்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி போட நீ ஒருபோதும் தயங்காதே. கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவங்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்த என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை தருதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஒருபோதும் மனம் தளர்ந்து போகவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். உன்னுடைய எண்ணம் தான் வாழ்க்கை. உன்னுடைய வலிமையான எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நீ நம்பிக்கையோட எது நடக்கும்னு நம்புறியோ அதை நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. எதை செய்யறதா இருந்தாலும் ரெண்டு பக்கம் நல்லா விசாரிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வா. ஒருத்தரை பத்தி மட்டும் விசாரிச்சுட்டு இன்னொரு பக்கம் விசாரிக்காம நீயாகவே ஒருவரை குற்றவாளின்னு மனசுக்குள்ள நினைச்சினா அப்புறம் நாளைக்கு நீ தான் குற்றவாளியாகி அதற்குரிய தண்டனையை பெற வேண்டியதாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ரெண்டு பக்கமும் விசாரிக்காம நீயாக ஒரு முடிவுக்கு வராதே. ஏன்னா அடுத்தவங்களை குறை சொல்றதும் அடுத்தவங்க மீது பழி போடுவதும் சுலபம். ஆனா அதே பழி தன் மீது விழுந்தால் நீ எவ்வளவு வருத்தப்படுவன்னு யோசி. அதனாலதான் தெரியாம கூட யாரையும் தப்பா பேசாதன்னு சொல்றேன். சில பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில வரும்போது உன் மனசு அதிகமா யோசிக்கிறத விட நீ அமைதியா பொறுமையா இருந்து யோசிச்சினா கண்டிப்பா பிரச்சனைகளை உன்னால சமாளிக்க முடியும் என் செல்வமே. உன்னுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை நீ எப்போதும் நேசிக்க பழகு. ஒரு மரத்தை வெட்டினாலும் தட்டி விட்டாலும் கீழே எத்தனை முறை தள்ளி விட்டாலும் கூட மறுபடியும் மறுபடியும் முளைச்சு வந்துகிட்டே இருக்கும். அதே போல நீ எப்போதும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி எதிர்த்து வாழ பழகு. வாழ்க்கையில எத்தனையோ பெரிய கஷ்ட நஷ்டங்களும் துன்பம் துயரங்களும் வந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தி உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு உன்னால வாழ முடியும்னு தைரியமாக வாழ பழகு. வாழ்க்கை எப்போது எப்படி மாறும்னு யாராலும் சொல்ல முடியாது. ஆனா உன் வாழ்க்கையை கண்டிப்பாக உயர்வான வகையில நான் மாத்தி கொடுப்பேனேன் செல்வமே.
உன் எண்ணங்கள் அடுத்தவரை காயப்படுத்தாம இருக்கும்படி பார்த்துக்கோ. அது இதுன்னு எல்லாமே கடந்து போகும்படியும் அழகான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் நான் செய்வேன். நீ எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த உலகத்துல எதையும் சாதிக்க போறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விஷயங்களை மறந்துவிடு. தேவையான விஷயங்களையும் நல்ல விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நல்ல முறையில வாழ தயாராகு. நீ ரொம்ப இரக்கப்பட்டு ஏமாந்து போனதெல்லாம் போதும். இனிமே ஒருத்தர் மேல இரக்கப்படுறதுக்கு முன்பாக, ஐயோ பாவம்னு சொல்றதுக்கு முன்பாக அவர்களிடம் நம்ம ஏமாந்து போயிருவோமா அல்லது அவங்க நிஜமாவே பாவமானு யோசிச்சு உதவி செய்ய பழகு. ஏன்னா நீ நல்லது நினைச்சு உதவி செய்ய போய் நாளைக்கு நீ கஷ்டப்படக்கூடாதல்லவா? உன்னை குறை சொல்லுகிற மனிதர்கள் யாரும் இந்த உலகத்தில் உத்தமர்கள் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. ஏன்னா நல்லவங்க ஒருபோதும் யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒருத்தவங்க உன்னை குறை சொல்றாங்கன்னா அவங்க நல்லவங்களா இல்லைங்கிறது தான் அர்த்தம். அப்படிப்பட்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில தேவையில்லைன்னு அவங்கள விட்டு விலகி வர தயாராகு. உன்னுடைய எண்ணமும் சிந்தனையும் எப்போதும் உயர்வானதாக இருக்கட்டும். நீ செய்யற எல்லா விஷயங்களும் மீண்டும் உன்னை நோக்கி உன்னிடமே வந்து சேருங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களை உனக்குள் விதையாக போட்டு வை. அடுத்தவங்க செய்யற தவறை சுட்டி காட்டாம நீ அடிமையாகவே அவர்கள் சொல்வதையெல்லாம் சரி சரின்னு கேட்கக்கூடிய ஆளாக இருப்பதை காட்டிலும் ஒருத்தவங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரியும் போது தவறை சுட்டி காட்டிட்டு எதிரியாக வாழ்வதில் தப்பில்லை என் செல்லமே. உன் மனசுல எப்பவுமே நீ அமைதியா இருக்கியா கோபமா இருக்கியாங்கிறது உன்னை பொறுத்தது, அது உன் கூடவே இருக்கட்டும். உன் மனநிலை எப்படி இருந்தாலும் நீ மத்தவங்க கிட்ட பேசும்போது பொறுமையா நிதானமா கவனமா அன்பாதான் பேசணும். ஏன்னா பேசிய வார்த்தைகள் மாறாது, அது மனசுல முள்ளா நின்னு உன்னை உறுத்திக்கிட்டே இருக்கும். எப்போதும் எல்லாரிடமும் அன்போட பாசத்தோட இரக்கத்தோட நடந்து கொள். இரக்க குணம் கொண்ட உன்னை போல ஆளுங்க ஏமாந்து போகலாமே தவிர ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்டாய். உன்னை ஏமாற்றியவர்கள் தற்காலிகமாக ஜெயிச்சதை போல இருந்தாலும் அவங்க கடைசி வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்படதான் போறாங்க. ஆனா இரக்கப்பட்டு ஏமாந்து போன நீ கூடிய விரைவில் உன் வாழ்வில் மிக பெரிய அளவுல ஜெயிக்க போற. கண்டிப்பா உனக்கான வெற்றியை உயர்வானதாக உன் கைகளில் நானே ஒப்படைப்பேன். மொத்த உலகமும் சேர்ந்து முடியாதுன்னு சொல்லும் போதும் ஒருவேளை முடியலாம்னு உன் மனசுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை ஒளி வந்தாலும் அதை உடனே முடிக்க முயற்சி செய். உன் மனசுல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையே உனக்கான காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குன்றத நீ புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே.
உன் வாழ்க்கையில எது வந்தாலும் ஏத்துக்கோ, உன்னை விட்டு எது போனாலும் அப்படியே விட்டுவிடு. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. உனக்கு எதை எப்போது தரணும்னு எனக்கு நல்லா தெரியும். அதை அப்போது கண்டிப்பாக நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு கிடைக்காம போனதை நினைச்சு வருத்தாத. கிடைச்ச விஷயத்தை வச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. கிடைக்காததையும் நீ ஆசைப்பட்டதையும் கூடிய சீக்கிரம் உன் கைகளில் நானே கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை இனி அழகானதாக அற்புதமானதாக இருக்க போது. உன் கவலைகளை எல்லாம் போக்கி கஷ்டங்களை எல்லாம் நீக்கி உன் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் மாற்றி உனக்கான நல்லதை நான் நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு வாழும்போது உனக்கான நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் சிறப்பாகவே நடந்து முடியும். உன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து வச்சு உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியது உன் அப்பன்.